Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இருக்கேனேன்னு பார்க்குறீங்களாங்க? இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு முட்டை பொடி மாஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்க நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், ரெண்டு குழி மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்க அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். வாங்க, நல்லா வ அந்த உருளைக்கிழங்கு எண்ணெயில் நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக நல்லா வதக்கி விடுங்க. அந்த உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்றது பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க அந்த உருளைக்கிழங்கு எண்ணெயில். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடும், அந்த எண்ணெயிலே வெந்துடும் நம்மளுக்கு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்துருக்கேன்ப்பா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. நான் அதையும் போட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன் அந்த உருளைக்கிழங்குல. பாருங்கள், உருளைக்கிழங்கு நம்மளுக்கு அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்கப்பா உப்பு. இப்போ பாருங்கள், உப்போடு சேர்த்து அந்த உருளைக்கிழங்க நல்லா நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த கீழே நம்மளுக்கு அடி பிடிக்கும், நம்ம நல்லா கலரி கலரி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்குல வந்து நல்லா செட் ஆகும். நல்லா நீங்கள் ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா அதை பரட்டி பரட்டி விடுங்க. பாருங்கள், நம்மளுக்கு அது அது பார்க்கும்போது நம்மளுக்கு சாப்பிடணும் போல் தோணுது. இப்போ நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்க ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த முட்டையை நம்ம அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன்ப்பா. சிக்கன் மட்டன் எடுக்க முடியாத டைமில் இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கெலாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதத்தெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்ப்பா. இப்போ பாருங்கள், முட்டையை நல்லா அந்த மஞ்சள் கருவெலாம் நம்ம உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கலந்து விடுங்க. இப்போது நல்லா அந்த முட்டையை வந்து, ஏன்னா நம்ம இதில் உப்பு காரம்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கறனால முட்டையை நல்லா ஃபஸ்ட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி மாஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கையும் முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். அப்போ தான் வந்து அந்த முட்டையில் வந்து உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு மிக்ஸ் ஆகிடும்ப்பா. ஏன்னா உடச்சி ஊ முதலே நம்ம ஊற்றிட்டோம்னா ஒரு மாதிரி இது ஸ்மெல் வருன்றதுனால தான் நான் தனியாக அந்த முட்டையை வந்து நான் தனியாக இது கலரிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கூட கலந்துருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த காரம் மசாலா எல்லாம் வந்து அந்த முட்டையில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ தான் வந்து காரசாரமான நம்மளுக்கு உருளைக்கிழங்கு முட்டை பொடிமாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சைட் டிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுக்கு உருளைக்கிழங்கு முட்டை பொடிமாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப். ஓகே, பாய்.